Hello friends, welcome to our CasualwithBM channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்ப வந்து ஒரு முக்கியமான வீடியோ தான் வந்து பார்க்க போகிறோம். அதாவது Ration கடை வேலை வந்து பார்த்திங்கன்னா இன்டர்வியூ எல்லாம் தள்ளி வச்சுருக்காங்க. அது எந்தெந்த மாவட்டம் எப்போ தள்ளி வச்சுருக்காங்க அப்படின்றத வந்து பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் Ration ஷாப்பு சென்னை இது இன்னும் ரிலீஸ் பண்ணாமல் இருந்தாங்க இல்லையா, பேக்கர்து சேல்ஸ்மேன் இப்போ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதை பற்றின டீட்டெயில்டு இன்ஃபர்மேஷனும் வந்து பார்க்க போகிறோம். ஓகே, வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட்டு எல்லாருமே கேட்டுன்னு இருந்தது வந்து பார்த்திங்கன்னா சென்னைக்கு வந்து எப்போ அப்ளிகேஷன் வந்து ஓப்பன் ஆகும் அப்படின்ட்டு. நம்ம எல்லாருக்குமே வந்து தெரியும், சென்னை டிஸ்ட்ரிக்ட் தவிர மற்ற எல்லாத்துக்குமே வந்து ஹால் டிக்கெட் வந்துடுச்சு அப்படின்ட்டு. ஓகேவா, அதற்கான ஹால் டிக்கெட் எப்போ வரும் அப்படின்றத வந்து ஃபஸ்ட்டு வந்து பார்த்துடலாம், அதுக்கான அப்டேட்டு. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாருக்குமே வந்து தெரியும் இன்டர்வியூக்கு வந்து என்னென்னலாம் எடுத்துகிட்டு போகணுன்னு. ஆனால் முக்கியமாக இப்போ என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டில் ஃபோட்டோ வச்சு இருக்கா அப்படின்றத வந்து செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா கம்யூனிட்டியில் ஃபோட்டோ இருந்தால் தான் வந்து அக்செப்ட் பண்ணுறாங்க Ration ஷாப் இன்டர்வியூவில். ஓகேவா, முக்கியமான அப்டேட்டு. அதனால் வந்து இல்லாதவங்க சொல்லுங்கள், நான் அப்டேட் பண்ணி கொடுக்குறேன். டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பருக்கு எனக்கு WhatsAppல் மெசேஜ் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் PSTM certificate Tamil வழியில் படித்ததற்கான கல்வி சான்றிதழ் வந்து ஆன்லைனில் வாங்கி வச்சுன்னு இருக்கீங்களான்னு செக் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லாதவங்களும் சொல்லுங்கள், நான் அப்ளை பண்ணி கொடுக்குறேன். ஓகேவா, உங்களுக்கு இது ரெண்டு மட்டும் பார்த்துக்கோங்க முக்கியமாக. ஓகே, அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இப்போ சென்னைக்கான அஃபிஷியல் வெப்சைட் chennaitrb.in அந்த வெப்சைட்டில் போயிட்டு பார்த்தீங்கன்னா அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இப்போதைக்கு பேக்கருக்கு மட்டும் இன்டர்வியூ ஹால் டிக்கெட் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. சேல்ஸ்மேன் வந்து இன்னும் வந்து ஓப்பன் ஆகலை. ஓகேவா, அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இப்போ வந்து விற்பனையாளர் சேல்ஸ்மேன் விண்ணப்பங்கள் அப்ளிகேஷன் வந்து இன்னும் வந்து அவங்க செக் பண்ணினே இருக்காங்களாம். அதனால் வந்து அது லேட்டாக தான் வரும், டேட்டு நாங்கள் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது வந்த உடனேவும் நம்ம சேனலில் கண்டிப்பாக அப்டேட் பண்ணுவோம். இதே மாதிரி இப்போதைக்கு வந்து பேக்கர்ஸ் இது மட்டும் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஓகேவா, அதனால் வந்து பேக்கருக்கு அப்ளை பண்ணவங்க டவுன்லோட் பண்ணி எப்போ இன்டர்வியூ அப்படின்றத வந்து செக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் நிறைய ப்ரிப்பரேஷன் வீடியோஸ் எல்லாமே போட்டிருக்கோம். அதே மாதிரி இன்டர்வியூ படி நம்ம வந்து அப்டேட்டும் பண்ணியிருக்கோம். ஓகேவா, அதனால் வந்து முக்கியமாக தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அதே மாதிரி இப்போ பார்த்தீங்கன்னா தள்ளி வச்சுருக்காங்க இல்லையா ஒரு சில டிஸ்ட்ரிக்கு. அதன்படி பார்த்தீங்கன்னா மயிலாடுதுறையில் இன்றைக்கி நவம்பர் 27ஆம் தேதி இன்டர்வியூ. இன்றைக்கி இருக்கிறவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா பேக்கரும் சரி விற்பனையாளரும் சரி அவங்க வந்து டிசம்பர் 4ஆம் தேதி வந்து நடக்க போகுது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. அதே மாதிரி மற்றவங்களுக்கெல்லாம் வந்து கரெக்டாக நடக்கும் அப்படின்றதையும் வந்து சொல்லியிருக்காங்க. இன்றைக்கி மட்டும் வந்து போஸ்ட்போன் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி இன்னொரு டிஸ்ட்ரிக் எதுன்னு பார்த்தீங்கன்னா கடலூர். ஓகேவா, கடலூரில் இன்றைக்கி நடக்க போகிறத வந்து தள்ளி வச்சுருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. என்றைக்குன்னு பார்த்தீங்கன்னா டிசம்பர் 6ஆம் தேதி வந்து தள்ளி வச்சுருக்காங்க. இந்த ரெண்டு டிஸ்ட்ரிக் தான் இப்போதைக்கு சொல்லியிருக்காங்க. மற்றதும் நான் வந்து வந்தால் அப்டேட் பண்ணுறேன். WhatsApp குரூப்பில் டெலிகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, அதில் தான் நான் எல்லா அப்டேட்டும் பண்ணுவேன். ஓகேவா, தயவு செஞ்சு அதுலேயும் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. நான் கண்டிப்பாக வந்து அப்டேட் பண்ணி கொடுக்குறேன். இதை வந்து மஸ்ட் அவங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்லேயும் தெரியப்படுத்துங்க. நிறைய பேர் இதை வந்து தெரிஞ்சுக்கணும், அதனால தான் சொல்கிறேன். PSTM கம்யூனிட்டியும் அப்ளை பண்ணணுன்னாலும் சொல்லுங்கள், நான் அப்ளை பண்ணி கொடுக்குறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.